ஆக இஸ்லாம் என்பது இந்த மக்களுக்கு முன்பு மிக தெளிவாக பரவலாக வேண்டும். இஸ்லாம் என்பது இவர்களுக்கு மிக சரியான முறையிலே அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே நாம் ஆரம்பத்திலிருந்து திட்டமிட்டு செயல்பட்டு வந்திருக்கின்றோம். நாம் ஒரு ஹைர உம்மத், ஒரு சிறந்த சமுதாயம் என்று சொல்லக்கூடிய உணர்வினை முஸ்லிம் சமுதாயத்திற்கு மத்தியிலே ஏற்படுத்துவதற்காக மிக சிறந்த ஒரு பணிகளை நாம் செய்து வந்திருப்பது மட்டுமல்ல, இந்த இஸ்லாம் இயக்கத்தினுடைய வழிமுறை என்ன, இதனுடைய மெத்தடாலஜி என்ன என்பதிலே நாம் மிக தெளிவாக இருக்கின்றோம். ஆரம்பத்திலிருந்து நாம் ஜனநாயகத்துக்குட்பட்ட அமைதிகரமான, ஆக்ககரமான, வன்முறை இல்லாத அல்லது வகுப்புவாதம் இல்லாத ஒரு தெளிவான வழிமுறையை நாம் கையாண்டு வந்திருக்கின்றோம். அதற்கு மாற்றமான எல்லா விதமான வழிமுறைகளினாலே இந்த இஸ்லாமிய இயக்கத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் எந்த விதமான பிரயோஜனம் இல்லை என்பதிலே நாம் தெளிவாக இருக்கின்றோம். ஆக இந்த வழிமுறையிலே நாம் ஆரம்பமாக அடிப்படையாக வைத்திருப்பது குரானின் ஹதீஸின் அடிப்படையிலே இருக்கக்கூடிய அந்த வழிமுறையிலே தான் நாம் பெற்றிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே தான் நாம் செயல்பட்டுக் கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த வழிமுறைகளுக்கு மாற்றமாக இதற்கு இந்த வழிமுறைகளில் இருக்கக்கூடிய ஜனநாயக பூர்வம் இல்லாத, சட்டப்பூர்வம் இல்லாத வழிமுறைகளை யார் மேற்கொண்டாலும், முஸ்லிம்களிலே எந்த அமைப்புகள் மேற்கொண்டாலும் அது முஸ்லிம்களுக்கும் இஸ்லாமுக்கும் யாருக்கும் அது பலன் தராது என்பதிலே நாம் தெளிவாக இருக்கின்றோம். ஆக சட்டத்திற்கு உட்பட்டு நாம் பணியாற்றி கொண்டு வந்திருக்கின்றோம். நம்முடைய அணுகுமுறையெல்லாம் மக்கள்தான். மக்களை அணுக வேண்டும், அவர்களுடைய சிந்தனையை மாற்ற வேண்டும், அவர்களிடத்தில் இந்த இஸ்லாமிய செய்தியை கொண்டு போக வேண்டும். அதற்காக நாம் மிக தெளிவாக வெளிப்படையான பணிகளை செய்ய வேண்டும் என்பதிலே நாம் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றோம். ஆரம்பத்தில் இருந்த இந்த இஸ்லாமிய இயக்கத்திற்காக, இஸ்லாமிய சமூகத்திற்காக, தீன் பணியாற்றுவதற்காக மிக சிறந்த திறமையாளர்கள் வேண்டும் என்பதிலே மௌலானா மௌதூதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மிகவும் குறிப்பாக இருந்தார்கள். அதற்காக அவர்கள் திட்டம் தீட்டினார்கள். மிக சிறந்த திறமையாளர்களை உருவாக்குவதற்கான ஒரு திட்டத்திலே அவர்கள் பல்வேறு வழிமுறைகளை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் தாலிமுக்கான மிக சிறந்த ஒரு துறையை ஆரம்பத்திலே உருவாக்கி அவற்றிலே பணியாற்றி இருக்கின்றார்கள். அந்த ஆரம்ப கட்டத்தில் உருவாக்கப்பட்ட இது போன்ற பாடசாலைகள் மூலமாகத்தான் இன்றைக்கு நமக்கு மத்தியிலே பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மிக சிறந்த அறிஞர்கள் டாக்டர் அப்துல்லா அன்சாரி, டாக்டர் ஃபரீதி சாப் போன்றவர்கள் எல்லாம் பல்வேறு துறைகளிலே, பொருளாதார துறையிலே, மத சம்பந்தப்பட்ட விவகாரங்களிலே, இன்னும் பல்வேறு முக்கியமான சமுதாய துறைகளிலே பணியாற்றுவதற்கான மிக சிறந்த தலைவர்களை அது பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த இஸ்லாமிய இயக்கத்தை, இந்த இஸ்லாமினுடைய செய்தியை மக்களுக்கு கொண்டு போவதற்காக மிக சிறந்த ஒரு கருவியாக இந்த நூல்களை உருவாக்குவதிலே ஜமாத் ஆரம்பத்திலிருந்து ஒரு பெரிய முயற்சியினை செய்திருக்கின்றது. இன்றைக்கு நாம் பார்ப்பது போன்று தமிழிலும் மலையாளத்திலும் தெலுங்கிலும் கன்னடாவிலையும் குஜராத்திலேயும் பல்வேறு மொழிகளிலே இஸ்லாமிய இயக்கத்தின் சம்பந்தப்பட்ட இஸ்லாமிய மார்க்க சம்பந்தப்பட்ட நூல்களை கொண்டு வருவதிலே ஜமாத் இஸ்லாமி கண் கருத்துமாக இருந்தது. அதை செய்து முடித்திருக்கின்றது. இன்னும் சிறப்பாக முத்தாய்ப்பாக குரான் ஹதீஸினுடைய மொழிபெயர்ப்புகளை பெரும்பாலுமான மொழிகளிலே கொண்டு வந்து மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிய செய்தி மக்களுக்கு கொண்டு போயிருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த காலகட்டத்திலே மௌலானா மௌதூதி சாஹிப் அவர்கள் தர்ஜுமானுல் குரான் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிண்ட் மீடியா மூலமாக அவர்கள் பணியாற்றி வந்தார்கள். அக்காலத்தில் பிரிண்ட் மீடியா என்பதுதான் அன்றைக்கு இருந்தது. இன்றைக்கு நாம் காணக்கூடிய இந்த எலக்ட்ரானிக் மீடியா என்பதனுடைய அந்த செய்திகள் எல்லாம் அன்றைக்கு வராமல் இருந்தது. ஆக அந்த காலத்திலே வார இதழ்கள், மாத இதழ்கள், 3 மாத இதழ்கள் என்று சொல்லக்கூடிய பிரிண்ட் மூலமாக நாம் பணியாற்றி இருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு இந்த பிரிண்ட் மீடியா மூலமாகவும் கூட நாம் பல்வேறு மொழிகளிலே பல்வேறு இதழ்களை கொண்டு வந்து மிகப்பெரிய ஒரு செய்தியினை சமரசம் முதல் பிரபோதனம் என்று பல்வேறு மொழியிலே பல்வேறு இதழ்கள் மூலமாக பணியாற்றி வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எலக்ட்ரானிக் மீடியாவை இன்றைக்கு பரவலாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலும் கூட நாம் எலக்ட்ரானிக் மீடியாவிலே காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மானுட வசந்தத்தினுடைய செய்திகளும் கூட எலக்ட்ரானிக் மீடியா மூலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்திலே எலக்ட்ரானிக் மீடியாவிலே ஒரு பிரைவேட் சேனலை உருவாக்குவதற்கான ஏதாவது ஒரு முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்தியா முழுக்க நாம் பாடுபட்டுக் கொண்டு வருகின்றோம். நீங்கள் ஒரு காலத்திலே இனி வரக்கூடிய ஆண்டுகளிலே ஏதாவது ஒரு மாநிலத்திலே எலக்ட்ரானிக் மீடியாவிலே ஒரு தனி சேனலை ஜமாத் உருவாக்கி இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை கேட்கத்தான் போகின்றீர்கள். ஆக இளைய தலைமுறையிலே நாம் பணியாற்றுவதற்காக மிக சிறந்த ஒரு திட்டத்தை போட்டிருக்கின்றோம். இளைய தலைமுறையை இஸ்லாம் அடியிலே வார்க்க வேண்டும், அவர்களை உருவாக்க வேண்டும், அவர்களுடைய இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பணியை வாங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த நோக்கத்தின் காரணமாக அன்றைக்கு இளைஞர்களுக்கு மத்தியில் இருந்த பல்வேறு அமைப்புகளுக்கு மத்தியிலே பல்வேறு இயக்கங்கள் இருந்தாலும் கூட ஒன்றிணைந்த ஒரு அகில இந்திய அளவிலான ஒரு இயக்கத்தை SIO என்று பெயரில் 1982 நாம் உருவாக்கினோம். அந்த இளைஞர்களுக்கு மத்தியிலே பல்வேறு திறமையாளர்களை உருவாக்கியதன் காரணமாக அவர்கள் மூலமாக இந்திய இளைஞர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் மிக சிறந்த ஒரு பணியை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அவர்களிலே திறமையாளர்கள் உருவாகும் காரணமாக இன்றைக்கு ஜமாத் இஸ்லாமிக்கு, இஸ்லாமிய இயக்கத்திற்கு அந்த இளைஞர்கள் எல்லாம் திறமையாளர்களாக கிடைத்திருக்கின்றார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்களுடைய மூலமாக பல்வேறு தலைவர்கள் ஜமாத் இஸ்லாமிக்கு கிடைத்திருக்கின்றார்கள். இன்றைக்கு ஜமாத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்களிலே முற்காலத்திலே அவர்கள் SIO இருந்து பணியாற்றவர்கள் என்பது மட்டுமல்ல, SIO தனியாகவே தனி இதழ்களையும் இணையதளங்களையும் நடத்தி கொண்டு அது மிகப்பெரிய ஒரு செய்தியினை இந்த மக்களுக்கு கொடுத்து கொண்டு வந்திருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். அடுத்து மகளிர் என்பது முஸ்லிம்களுக்கு மத்தியிலே சரிசமமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு மிகப்பெரிய சக்தி. இந்த மக்கள் சக்தியில் இருக்கக்கூடிய ஒரு சரிபாதியான மகளிர் மத்தியிலும் கூட நாம் கவனம் செலுத்தினோம். அவர்களுக்கு மத்தியிலே இஸ்லாமிய இயக்கத்தை கொண்டு போனோம். அவர்களுக்கு மத்தியிலே இஸ்லாமிய செய்தியை கொடுத்ததன் மூலமாக நம்முடைய இஸ்லாமிய இயக்கத்திலே அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவிலே பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். சாதாரண மாநிலத்தினுடைய உறுப்பினரிலிருந்து ஆலோசனை குழு உறுப்பினர் வரைக்கும், பிரதிநிதி சபையினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் கவுன்சில் வரைக்கும் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு முன்பாக அவர்கள் வந்து ஆலோசனையை கொடுக்கின்றார்கள். நம்முடைய பணிகளிலே அவர்கள் வந்து பங்கு கொள்கின்றார்கள். நமக்கு மிக சிறந்த ஒரு ஒத்தாசையாக அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கென்று ஒரு தனித்திட்டத்தை அவர்கள் வந்து வைத்துக் கொண்டு பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக மகளிருக்கு மத்தியிலே ஜமாத் இஸ்லாமி மிகப்பெரிய ஒரு கவனத்தை செலுத்தியிருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த மக்களுக்கு மத்தியிலே குர்ஆன் சுன்னத்தினுடைய செய்தியை பெறுங்கள், அவற்றை கையில் எடுத்துக்கொண்டு முன்னேறுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தியினை நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகின்றோம். இன்றைக்கு இந்தியா முஸ்லிம்கள் கல்வியிலே பின்தங்கி இருக்கின்றார்கள் என்பதை அனைவரும் அறிவார்கள். ஆனால் 1941 இருந்து கல்விக்கான ஒரு திட்டத்தை உருவாக்கி, கல்வித்துறையினை உருவாக்கி, அதற்காக பாடத்திட்டங்களை உருவாக்கி, அதற்காக பாடசாலைகளை நிறுவி பல்வேறு வகையான வழிகளை கல்வியினுடைய அடிப்படையிலே பணியாற்றி கொண்டிருப்பதனால இன்றைக்கு ஜமாத்தினுடைய நிர்வாகத்தின் அடிப்படையிலே பல்வேறு கல்வி நிறுவனங்கள், கல்லூரிகள், மதரசாக்கள், இன்னும் பல்வேறு பாடத்திட்டங்கள் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். மௌலானா மௌதூதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கல்விக்காக மிக சிறந்த ஒரு கவனத்தை கொண்டார்கள். இஸ்லாமியனுடைய தாலீம் சிஸ்டம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். அது எதிர்காலத்தில் எப்படி கொண்டு போக வேண்டும் என்பதை பற்றி அவர்கள் மிக முக்கியமான ஒரு செய்தியை மக்களுக்கு நமக்கு கொடுத்து சென்றிருக்கின்றார்கள். இந்திய முஸ்லிம்களுடைய பிரச்சனையினுடைய காலகட்டங்களிலே இந்திய முஸ்லிம்களில் இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து முஸ்லிம் தனியார் சட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதிலே ஜமாத் வந்து ஒரு குறியாக இருந்தது. அதற்கான முயற்சிகளை செய்தது, அதை உருவாக்கியது. அதில் இன்றைக்கு உறுப்பினராக இருந்து கொண்டு எல்லா முஸ்லிம் மக்களோடும் அமைப்புகளோடும் சேர்ந்து கொண்டு அந்த முஸ்லிம் தனியார் சட்டத்தை அது பங்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால், முஸ்லிம்கள் சமூகத்தினுடைய பிரச்சனையிலே மிக பெரும் பங்கு வகிக்கக்கூடிய இந்த தனியார் சட்டத்தின் மூலமாக பல்வேறு பணிகள் இன்றைக்கு நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது என்பது அனைவருக்கும்.